ரிஷபராசி ரிஷப லக்னம், காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு. வருமானமே முக்கியம்னு ஓடிட்டு இருக்கு. வருமானம், குடும்பம், இது ரெண்டு தான் எனக்கு முக்கியம் வாழ்க்கையில் அப்படின்னு சுற்றி யார் இருந்தாலும் பார்க்காம தொடர்ந்து ஓடிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னம். நீங்க எப்படி ஓடுறீங்க அதே அளவுக்கு கடனும் உங்களை சுமந்து ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரையும் என்ன கடை வாங்குறோம் ஏது கடை வாங்குறோன்னு தெரியாமையே கடனுக்குள்ள மாட்டக்கூடிய ராசி நம்ம ரிஷபம். அது வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சொகுசை விட தன்னுடைய அப்பா அம்மா நல்லா இருக்கணும், தன்னுடைய மனைவி நல்லா இருக்கணும், தன்னுடைய குழந்தைங்க ரொம்ப சிறப்பா வாழணும், நம்ம கஷ்டப்பட்டாலும் அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். உதாரணத்துக்கு ரிஷபத்தை பொறுத்தவரை வேலை செய்யற இடத்துல ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்க, அந்த வேலையை போய் இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனை இருக்கு எனக்கு அப்படின்னு வீட்டுல சொல்லிட மாட்டாங்க. அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும் அப்படின்னு மற்றவங்க மட்டுமே முக்கியம், மற்றவங்க நலன்ல ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னம். ஆனா நீங்க மட்டும்தான் அப்படி நினைக்கிறீங்க, மத்தவங்க உங்களை அப்படி நினைக்கிறாங்கன்னா இல்லவே இல்லை. ரிஷபத்தை பொறுத்தவரையும் குரு என்னைக்கு ரிஷபத்துக்கு வந்தாரோ இன்னைக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. பணம் தான் முக்கியம் அப்படிங்கிற பெரிய பாயிண்ட்டை உங்களுக்கு நல்லா ஆணித்தனமாக அடிச்சு சொல்லிட்டாரு. இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போற வரவன்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய செயல்ல இருக்கிறாரு. அதே போல குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு குரு பார்த்து உங்களுடைய ராசிக்கு அஷ்டமமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பாதிப்பா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். கோச்சாரம் வந்து ரிஷபத்தை பொறுத்தவரையும் எல்லா பக்கமும் ஒரு நஷ்டத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா குரு எளிதில வந்து நல்ல சுப பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் இந்த ராசியை பொறுத்தவரையும் கஷ்டமும் நஷ்டமும் சேர்ந்தே இருக்கக்கூடிய பலன்களை தான் குரு கொடுப்பாரு. இருந்தாலும் காலம் நல்லா இருக்கு, நமக்குன்னு ஒரு காலம் வரும் அப்படின்னு தொடர்ந்து ஓடிட்டு பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த ராசியை எடுத்தோம் கவுத்தோன்னு இல்லாம ஒரு ஒரு விஷயங்களும் ரொம்ப பார்த்து ஆணித்தரமா தான் பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு அதுல ஏதாவது ஒரு தப்பு நடந்து எல்லாமே கொடுப்பனதான், எல்லாமே கொடுப்பனதான் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்த உங்களுக்கு இந்த குரு இன்னைக்கு நிர்மாணிச்சிருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறவங்க எல்லாருமே குத்தம் குறை, மத்தவங்களால பொறாமப்படக்கூடிய ராசியா? எஸ், இன்னைக்குமே மத்தவங்களால பொறாமப்படக்கூடிய ராசி, மத்தவங்க உயரத்தை எட்டாத ராசி. அதாவது கம்பேர் பண்ணுனா இவன் வந்து சுயமா வாழ்க்கையில முன்னேறி இருக்கிறாங்க, அந்த பொண்ணை படிக்க தான் வச்ச இன்னைக்கு இந்த அளவுக்கு சம்பளம் வாங்குது, என்னுடைய குடும்பத்தை பாக்குதுன்னா இந்த ரிஷபராசியில இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், அது ஆண்களா இருக்கட்டும், நல்ல ஓரளவுக்கு படிப்பு மட்டும் கொடுத்துட்டேன், எனக்கு நான் எதுவுமே கொடுக்கல, இந்த பணம் இதை வச்சு எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறுன்னு சொன்னேன். ஆனா இவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கையில நல்லா முன்னேறிட்டாங்க. ரொம்ப சாஃப்ட், காம் பர்சனாலிட்டிஸ், இது எல்லாமே சொல்லிட்டே போலாம் ரிஷபத்தை பொறுத்தவரையும். ஆனா ஒரே ஒரு மைனஸ் அப்படிங்கும்போது சிங்கம் மாதிரி எந்த ஒரு பிரச்சனையிலுமே மாட்டாம இருந்தவங்க இன்னைக்கு இந்த குருனால கொஞ்சம் வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க. அது பாதிப்பு கொஞ்சம்னு சொல்றதா இல்ல பெரிய அளவுக்கு சொல்றதா அப்படிங்கிறது நிறைய கஷ்டங்கள். ஏன்னா அது என்ன பாதிப்படைஞ்சுன்னு வெளியே கூட சொல்ல முடியாத அளவுக்கு அவமானங்களை ரொம்ப சந்திச்சிருக்காங்க இந்த ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னம். இன்னைக்கெல்லாம் குருவை பார்க்கும்போது சனீஸ்வர பகவானே பரவாயில்லையே, ராகுக்கு எதுவே பரவாயில்லையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு உண்டான பலன்கள் தான் இருக்கு. நிறைய அவமானங்கள், காயப்பட்ட வேர்டு, அசிங்கம். குரு பகவான் வந்து நல்ல ஒரு வழி காமிக்க போறாருன்னு நினைச்சிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு குரு இப்படியெல்லாம் இந்த ராசியை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற பயமும் வருத்தமும் இருக்கு. இன்னைக்கும் நான் மனசாட்சியோட தான் இருக்கேங்க. ஏங்க எங்கிட்ட வரவங்க எங்கிட்ட பேசுறவங்க எல்லாரும் என்னை ஏமாத்திட்டு போயிடுறாங்க. எனக்கு ஏதாவது என்னுடைய விஷயத்த பயன்படுத்திட்டு எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னை ஏமாற்றம் பண்ணிட்டாங்க. அதுவே எனக்கு லேட்டாக தான் வந்து ரியலைஸ் ஆச்சு அப்படின்னு வருத்தப்படாத ரிஷபராசியே இல்லை. இந்த சூழ்நிலையில குரு சுக்கிரனுடைய இணைவு ராசிக்கு 2ஆம் இடத்துல ரொம்ப நாட்கள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் இணைய போறாருங்க. இது இந்த மாசம் 27ஆம் தேதி டு அடுத்த மாதம் 27ஆம் தேதி வரையும் இந்த கிரக சேர்க்கைகள் இருக்க போகுது. இந்த சூழ்நிலையில என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு இந்த குரு சுக்கிரன் இணைவு காத்துட்டு இருக்கு? எனக்கு நல்லது நடக்குமா? பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஏற்றம் வருமா? இன்னைக்கும் பாருங்க, தன்னுடைய 3ஆம் பார்வையாக சனி உங்களோட ராசியை பார்க்குறாரு. இன்னைக்கு தான் கிட்டத்தட்ட ஏழரை சனி மாதிரி, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஆனா ஏழரை சனிக்கு இணையான பலன்கள் சனி சந்திரனை பார்க்கறதுனால நிச்சயமா கொடுத்துட்டு இருப்பாரு. ஏதோ மன அழுத்தம், மன ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது இருந்துட்டே இருக்குது. கண் திருஷ்டியா இருக்குமோ, பொறாமையா இருக்குமோ, ஒரு விஷயத்த செய்யறேன், கடைசி நேரம் வரையும் திரும்பி திரும்பி ஒரு விஷயத்த பழைய விஷயத்த மாத்தி மாத்தி செஞ்சுட்டு இருக்கேன். என்னுடைய குடும்ப விஷயங்கள் அனைத்துமே வெளியே பேசப்படும்படி சூழ்நிலையாச்சு. ரிஷபத்தை பொறுத்தவரை நான் தான் முதல்ல எடுத்தோன்னே சொல்லிட்டேனே, குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம். அப்ப இன்னைக்கு குடும்பமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படக்கூடிய காலங்கள்ல, அதாவது குரு பகவான் வந்து ரிஷபத்துல இருக்கக்கூடிய காலங்கள்ல, கஷ்டப்படக்கூடிய காலங்கள்ல என் கூட இல்லைங்க, எனக்கு வேணுங்கிறவங்க என் கூட இல்லைங்க, இன்னைக்கு யார் இருந்தா என்ன, யார் இல்லாட்டி என்னங்க, இதாங்க வாழ்க்கை நிதர்சனமான உண்மை அப்படின்னு இன்னைக்குமே நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு இந்த குரு சுக்கிரனுடைய இணைவு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாங்க. அதே போல கஷ்டத்துல வந்து கூட இருக்கிறவங்க ரிஷபம் என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கூட வச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல நிறைய விஷயங்கள், நிறைய பேர் வந்து ரிஷபத்தை பொறுத்தவரையும் விட்டுட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் விட்டுட்டு போவாங்கன்னு கூட நினைக்கல, ஆனா அவங்கெல்லாம் இன்னைக்கு விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த சூழ்நிலையில இந்த குரு சுக்கிரனுடைய இணைவு எப்படி இருக்க போகுது? முதல் தர யோகம், திருமணம் அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியா இருக்கு. திருமண வாழ்க்கை வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியுமா? ஃபெயிலியர் ஆயிருமா? தொடர்ந்து கம்பீரமா நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் என்னுடைய வீட்டுல வந்தா என்னுடைய பேரும் வந்து பார்த்தீங்கன்னா புகழும் கெட்டு போகும்.
இவ்வளோ பேசிட்டு இருந்தான்ல இவனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னுடைய திருமண வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு போராடிட்டு இருக்கேன், என் மனசுல 1000 கேள்விகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே விலகும். என்னைய புரிஞ்சுக்கவே இல்லைங்க, நானா ஒரு ஒரு இடத்துல இருந்தும் சரி பரவாயில்ல சரி பரவாயில்லன்னு கேட்குற மாதிரி இருக்குது. நான் ஒரு ஒரு வாட்டியும் சரின்னு கேட்டுட்டு அந்த பிரச்சனையை விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. எவ்வளோ காலங்கள் தான் இந்த மாதிரி விட்டு கொடுத்துட்டே இருக்கிறது. எனக்குன்னு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கும் வந்து சுய மதிப்பு மரியாதை கௌரவங்கிறது இருக்குல்லங்க அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் மனைவினால ஒரு காம்ப்ரமைஸு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாளாக நீங்கள் பண்ணிட்டு இருந்தது எனக்கு பிடிக்கவே இல்லை, நீங்கள் இந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்க எனக்கு பிடிக்கவே இல்லை, இனி இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு ஓப்பனாக ஃப்ராங்காக சொல்லி இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முடிக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு காலமாக, ஒரு யோகமான காலமாக கண்டிப்பாக இருக்கும். அதே போல் வருமானம் தான். இங்கே வருமானம் இருந்துட்டா பல பிரச்சனைகளை வந்து குறைக்கலாம் அப்படின்னு எப்பவுமே ரிஷபா இதே தான் இருக்கும். வாயை திறந்தா பேசுனாவே எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? எனக்கு வருமானம் பத்தலைங்க, வருமானம் இருந்தால் நான் ஜம்முன்னு இருப்பேன் அப்படின்னு சொல்லாத நாட்களே இல்லை. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகும். என்னால் சேமிக்கவே முடியலைங்க, என்னுடைய செலவுக்கு மேலே எடுத்து வச்சாலும் சேமிப்பு அப்படிங்கிறது கையில நிற்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்பவே வருத்தம் ரிஷபத்துக்கு. இனி வரக்கூடிய காலங்களும் அது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பாடம் கற்றும் விதமாக பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல வேலையில வந்து நிறைய பிரச்சனைகள், வேலையில இடமாற்றம்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு வேலை போற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கு, இது எல்லாத்தையும் கடந்து ஜெயிச்சு வேலையில ஒரு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வருமா அப்படின்னா எஸ், நிச்சயமாக வரப்போகுது. ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்தவரையும் 6ஆம் அதிபதியான sukran 2ஆம் பாவகத்தோடு சம்பந்தப்படுறதுனால இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய பாதிப்புகள் எல்லாமே நிச்சயமாக மாறப்போகுது. அதனால வேலை சார்ந்த விஷயத்துல முன்னேற்றங்கள் தான் அதிகரிச்சு காணப்படும். இதுக்கு முன்னாடி வேலை செய்யற இடத்துல 1000 பிரச்சனை, இதுக்கும் அவங்கள நீங்க தான் கொண்டு வந்து வேலைக்கு அனுப்பியிருப்பீங்க, பாவம்னு செஞ்சிருப்பீங்க. அந்த விஷயங்கள் அனைத்துமே இன்னைக்கு உங்களுக்கு ஆப்போசிட்டாகவும் நெகட்டிவாகவும் டேர்ன் ஆயிருக்கு. அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. யாருக்குமே பயப்படாத நீங்க இன்னைக்கு ஏழரை சனி மாதிரி ஒரு பயத்தை ரொம்பவே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்கறதுனால. அதனால நிறைய விஷயங்கள், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்படியா குறையும். ஆக மொத்தம் இந்த குரு சுக்கிரனுடைய கிரக சேர்க்கைகள் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, அதாவது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, திருமண வாழ்க்கையை காப்பாற்ற முடியாம போராடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, இனி இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த கோச்சாரத்துல இது கிட்டத்தட்ட அடுத்த மாதம் வரை இருக்கிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே டக்கு டக்குன்னு நீங்க எடுக்கிறதுனால அதனால ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகளும் ஒரு நல்ல ஒரு பாதைகளும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மதிச்சு உயர்த்தி விட்டவங்க 1000 பேரை நீங்க உயர்த்தி விட்டுருக்கீங்க.
இன்னைக்கு அதில் 10 பேர் கூட உங்ககிட்ட ஒழுங்காக ஃபோன் பேசுறது கூட இல்லை. அதுதான் உங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் ஏனியாக இருந்தது போதும், நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற பெரிய பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்கள் கேட்டு தந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களோடைய சாரம் அனுதினமும் வரும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். இப்போ பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து நம்ம தசை புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பிறந்த கால ஜாதகம் மட்டுமே 100% அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றம் இல்லை. நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.